திமுக இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியான ஒரு சூழ்நிலை இருக்குது. காரணம் சொத்து வரி உயர்வு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மக்கள் அடிக்கடி மறந்துடக்கூடாது. 300% சொத்து வரி உயர்வு, மின்சார கட்டண உயர்வு 300% மேலே. அவங்க ஆட்சி பொறுப்பு ஏற்ற உடனே என்ன சொன்னாங்க அப்படின்னா, 2 மாதத்துக்கு இருக்கக்கூடிய மின் கட்டணத்தை 1 மாதத்துக்கு கொண்டு வருவோம்னாங்க. செய்யலை. நீட்டு தேர்வை ரத்து செய்வோம் அப்படின்னு சொன்னாங்க, செய்யலை. ஒவ்வொரு ஊருக்கும் போயாச்சுன்னா தேர்தல் அறிக்கையில் அவங்க சொன்னது எதுவுமே இதுவரைக்கும் செய்யலை. பஸ் விட்டுருக்காங்க, 1000 ரூபா கொடுத்துருக்காங்க. 1000 ரூபா எப்போ கொடுத்தாங்க அப்படின்னா, ஆட்சி பொறுப்பேற்று 2.5 வருஷம் கழிச்சு பாராளுமன்ற தேர்தல் வந்த பிறகு தான் அந்த 1000 ரூபா கொடுத்தாங்க. பொங்கலுக்கு போன வருஷம் ரூபாயே கொடுக்கல, அதுக்கு முந்தின வருஷம் ரூபா கொடுத்தாங்க. ஆனால் இந்த வருஷம் கண்டிப்பாக பொங்கலுக்கு ஒரு 5000 ரூபா தருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. முதலமைச்சர் 5000 ரூபா கொடுக்கணும்னு நானும் முதலமைச்சரை நான் இந்த நேரத்தில் பொங்கலுக்கு கொடுக்கணுன்ட்டு நானும் கேட்டுக்கொள்கிறேன்.